ஹாய் ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET biology Bright Coaching. இந்த வீடியோவில் பழக்கப்படுத்திக்கினீங்களா? என்ன சார் பழக்கப்படுத்திக்கினீங்களான்னு கேட்டிருக்கீங்கன்னா, எப்போவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. மிக கடினமான ஒரு செயலை நீங்கள் செஞ்சுனே இருப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எதனால் தெரியுமா? டேடி என்னாலலாம் இதெல்லாம் முடியவே முடியலையே, உன்னால் மட்டும் எப்படி ஈஸியாக முடியுதுன்னு வாங்க. அதே மாதிரி மற்றவர்கள் ஈஸியாக செய்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். எதை சொல்ல வரேன்னு தெரியுதுங்களா? மற்றவன் மட்டும் ஈஸியாக படிச்சிட்றான், அவனுக்கு மட்டும் ஈஸியாக புரிஞ்சிருது, அவன் மட்டும் சீக்கிரமாக நல்லா எழுதிடுறான், அவன் மட்டும் நிறைய மார்க் எடுக்கிறான்னு நினைக்கிறீங்கல்ல? அதை தாங்க நான் சொல்கிறேன். அவன் தொடர்ந்து ஒரு செயலை செஞ்சுனே இருக்கிறான், பழக்கப்படுத்திக்கணும். ஹேபிட் அண்ட் ஹேபிடேட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஹேபிட்னா பழக்கம். பழக்கம் எப்பொழுது வழக்கமாக மாறுகிறதோ அப்பயே உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். பழக்கம் எப்போ மாறும்? ப்ரஷ் பண்ணுறதை மறக்கிறீங்களா? குளிக்கிறத மறக்கிறீங்களா? குளிக்காமல் நீங்கள் வெளியே போய் எங்கேயாவது பஸ் ஏறி போகிறீங்களா? இல்லை. அப்போது இதெல்லாம் ஹேபிட் அண்ட் ஹேபிடேட், பழக்கம் வழக்கமாக மாறிடுச்சு. இதெல்லாம் எங்கள் வழக்கம்பா, சந்ததி சந்ததியாக செய்கிறோம்பா. ஏன் பழக்கம் ஆயிடுச்சு, பழக்கம் வழக்கமாக மாறிடுச்சு. அந்த மாதிரி தாங்க. உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதா? பழக்கப்படுத்திக்குங்க படிக்கிறத. ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும். குழந்தை நடக்கும்போது எவ்வளோ கஷ்டப்படுதுங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது பார்த்தீங்களா? எத்தனை தடவை விழுது. அந்த மாதிரி தாங்க படிக்கிறது கஷ்டமாக இருக்குதா? முதல்ல திக்கி திக்கி படிங்க. ஒரு 2 கொஷின் டெஸ்ட் எழுதுங்க, 10 கொஷின் எழுதுங்க, அப்புறம் 25 கொஷினாக போடுங்க. அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயினே இருங்க. பழக்கப்படுத்திக்குங்க. நீங்கள் பழக்கப்படுத்திக்கினீங்கன்னா அது உங்களுக்கு வழக்கமாக மாறிடும். வழக்கமாக மாறிடுச்சுன்னா ஆள் மனசில் பதிஞ்சிடும். நீங்கள் பாருங்கள், காலையில் இழந்தது யாராவது பல்லு வளர்க்கணும்னு சொல்கிறாங்க, ப்ரஷ் பண்ணுங்கள், குளிங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் கரெக்டாக அழகாக எடுத்து ப்ரஷ் பண்ணிட்டு தான் டீ குடிக்கிறீங்க, அப்புறம் குளிச்சுட்டு தான் ட்ரெஸ் பண்ணின்னு நீங்கள் போகிறீங்களே, அதே மாதிரி தாங்க. நீங்கள் படிக்கிற ஹேபிட் யாருக்கு இல்லையோ அதை உருவாக்கிங்க. சக்ஸஸ் தானாக வரப்போகுது. நல்ல மார்க் எடுக்கிறவன் ரெகுலராக படிக்கிறான், நாம் படிக்கிறது இல்லை. அதாங்க அவனுக்கும் நம்மளுக்கும் உண்டான வித்தியாசமே. அதுக்கு தாங்க பழக்கப்படுத்திக்கிங்களா, பழக்கம் ஆகிட்டிங்களா அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். நீட் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் டக்குன்னு வராது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. குழந்தைங்க ஞாபகம் வச்சுங்க, குழந்த பிறந்ததுமே டக்குன்னு ஓடிடுது இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தானே வருது. அந்த மாதிரி நீங்களும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக படித்து பழக்கப்படுத்திக்கங்க. ஓகேங்களா? Thank you.